ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNUSRB மற்றும் TNPSC தேர்வுகளில் எதிர்பார்க்கப்படும் வினாக்களை தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி எது? இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி எது? சரியான விடை ஜாவா. பசிபிக் என்பதன் பொருள். பசிபிக் என்பதன் பொருள். சரியான விடை அமைதி. பசிபிக் பெருங்கடல் வந்து ஆழமாக இருக்கும், ஆழத்தில் வந்து அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆழமாக இருந்தாலே அங்கே அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகத்தின் கூரை என்று அழைக்கப்படுவது எது? உலகத்தின் கூரை என்று அழைக்கப்படுவது திபெத் பீடபூமி. கூரையில் தான் தீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? உலகின் மிக நீளமான மலைத்தொடர் ஆண்டிஸ் மலைத்தொடர். ஹெலி விண்மீன்கள். ஹெலி விண்மீன்கள் எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை தோன்றும்? ஹெலி விண்மீன்கள் எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை தோன்றும்? சரியான விடை எழுபத்தி ஆறு. சனிக்கோள் எத்தனை துணைக்கோளை கொண்டுள்ளன? சனிக்கோள் எத்தனை துணைக்கோளை கொண்டுள்ளன? சரியான விடை அறுபத்தி இரண்டு. சூரிய குடும்பத்தில் வேகமாக சுழலக்கூடிய கோள் எது? சூரிய குடும்பத்தில் வேகமாக சுழலக்கூடிய கோள் எது? சரியான விடை வியாழன். வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எத்தனை நாட்கள் ஆகிறது? வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எத்தனை நாட்கள் ஆகிறது? சரியான விடை இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சரியான விடை ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். பேரண்டத்தை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? பேரண்டத்தை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? சரியான விடை காஸ்மாலஜி. கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது? கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது? சரியான விடை பீட்ரூட். கரும்பு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு எல்லாமே தண்டு. பீட்ரூட் மட்டும் வேறு வகையை சார்ந்தது. அதனால தான் இதுதான் பொருந்தாதது. கீழ்கண்டவற்றுள் கிருமி நாசினியாக பயன்படுத்துவது எது? கீழ்கண்டவற்றுள் கிருமி நாசினியாக பயன்படுத்துவது சரியான விடை மஞ்சள். உங்களுக்கே தெரியும், ஏதாவது காயம் ஏற்பட்டாலே நம்ம மஞ்சளை தான் வந்து வைப்போம். ஏன்னா அது கிருமி நாசினி. அதனால் கிருமி நாசினி என்றால் மஞ்சள், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம்.
பின்வருவனவற்றுள் எது வேர் அல்ல? பின்வருவனவற்றுள் எது வேர் அல்ல? வேர் அல்லாதது எது? சரியான விடை உருளைக்கிழங்கு. கேரட், முள்ளங்கி, டார்னிங் எல்லாமே வந்து வேறு. உருளைக்கிழங்கு மட்டும் தண்டு சார்ந்தது, அதனால் அது வராது. இந்தியாவில் சணல் எந்த மாநிலத்தில் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்தியாவில் சணல் எந்த மாநிலத்தில் அதிகமாக உற்பத்தி செய்கிறது? சரியான விடை மேற்கு வங்காளம். எந்த வைட்டமின் குறைவால் ஸ்கர்வி என்ற நோய் ஏற்படுகிறது? எந்த வைட்டமின் குறைவால் ஸ்கர்வி என்ற நோய் ஏற்படுகிறது? சரியான விடை வைட்டமின் சி. உலக உணவு தினம் எது? உலக உணவு தினம் எது? சரியான விடை அக்டோபர் பதினாறு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உணவுனாலே அறுசுவை, அதனால் அம்மா ஒரு இலையை போட்டு அறுசுவை உணவு வச்சாங்க. அக்டோபர் பதினாறு அம்மா ஒரு இலையை போட்டு அறுசுவை உணவு வச்சாங்க. அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றில் உற்பத்தியாளர்கள் யார்? கீழ்கண்டவற்றில் உற்பத்தியாளர்கள் யார்? சரியான விடை தாவரங்கள். விலங்குகள், பறவைகள், பாம்புகள் எல்லாமே வந்து அதோட உணவை அதுவே உற்பத்தி செய்யாது. ஆனால் தாவரம் அதோட உணவை அதுவே உற்பத்தி செய்யும். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது எது? செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது சரியான விடை உட்கரு. மனித உடலில் நீளமான எலும்பு எது? மனித உடலில் நீளமான எலும்பு எது? சரியான விடை பி மற்றும் சி, பீமர் மற்றும் தொடையெலும்பு. மனித உடலில் எத்தனை வகையான இரத்த குழாய்கள் உள்ளன? மனித உடலில் எத்தனை வகையான இரத்த குழாய்கள் உள்ளன? சரியான விடை மூன்று. நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுவது எது? நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுவது எது? சரியான விடை ஹார்மோன்கள். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உணர்வு உறுப்பு எது? மனித உடலில் மிகப்பெரிய உணர்வு உறுப்பு எது? சரியான விடை தோல். ஏன்னா தோலில் தான் எது பட்டாலுமே டக்குன்னு அலர்ஜி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு. மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு. சரியான விடை நுரையீரல். தைமஸ் சுரப்பி எங்கு உள்ளது? தைமஸ் சுரப்பி எங்குள்ளது? சரியான விடை மார்புக்கூடு. நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள் என்று கூறியவர் யார்? நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள் என்று கூறியவர் யார்? சரியான விடை காந்தியடிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. மேலும் இது போல வீடியோக்களுக்கு நமது அறிவு சேனலை Subscribe பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.